தீர்த்தமலை போகும் பாதை பாருங்க. காட்டின் மேலே தான் அமைந்திருக்கிறாரு அண்ணாமலையார். நிறைய பக்தர் காலையில் இப்போ ஒரு 9 மணிக்கே வந்து போய் திரும்பி வந்துட்டாங்க.
மயிலையே கையிலையாக்கிய கபாலீஸ்வரா, கோடகன் தவத்தால் குளிர்ந்தாய் நீ வேங்கீஸ்வரா, லவகுச பூஜையை ஏற்றவனே குறுங்காலீஸ்வரா, நீ சித்தர்கள் சிந்தை வியாபித்தாய் சோணாச்சலா.
அடர்ந்த ஒரு காடு. இந்த காட்டில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. தீர்த்தகிரீஸ்வரர் ஆலயம்.
கோடகன் தவத்தால் குளிர்ந்தாய் நீ வேங்கீஸ்வரா, லவகுச பூஜையை ஏற்றவனே குறுங்காலீஸ்வரா, நீ சித்தர்கள் சிந்தை வியாபித்தாய் சோணாச்சலா.
இதுதான் கோவில் போகும் பாதை, படிக்கட்டுகள். இந்த படிக்கட்டை ஏறிட்டு தான் நாம் கோயிலுக்கு போகணும். போயிட்டு நிறைய பக்தர்கள் வராங்க பாருங்கள்.
நரசிம்மனின் உக்கிரம் தணித்த சரபேஸ்வரா, மணிகண்டனுக்கிடம்
கடினமான படிக்கட்டுகளை ஏறி சென்றால் சிவனுடைய அருளை பெறலாம்.
நீ திருக்கார்த்திகையில் தீபமாய் உதிக்கும் ஜோதீஸ்வரா.
இவங்க 4 பேர், இவங்க 3 பேரா, இவங்க 3, நான் தாத்தாவோட 4, இவங்களோட கணக்காச்சா.
இங்க பாருங்க, அடர்ந்த காடு. எங்கேயுமே வந்து அடர்ந்த காட்டு பகுதியில் தான் வந்து நம்முடைய சிவன் குடியிருப்பார்.
பசுபதீஸ்வரா, நீ திருக்கார்த்திகையில் தீபமாய் உதிக்கும் ஜோதீஸ்வரா.
பாருங்க, இதுதான் ஐயப்பன் மாலை போட்ட பக்தர்கள் காலையிலே சிவனை வழிபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க பாருங்க.
இது ஒரு நெடிய பயணம். சுமார் ஒரு 1000 படிக்கட்டுகளாவது இருக்கும். அதை தாண்டி தான் போகணும். பல தடைகளை கடந்து சென்றால் சிவனுடைய அருளை பெறலாம்.
மழையிலிருந்து நெல் காத்தாய் நெல்லையப்பனே, நாகமதற்கு கழுத்திடமிட்ட நாகநாதனே, தாய்மார் பிள்ளை பெற்றெடுத்தாய் தாயுமானவா, நீ நினைத்த உடனே ஒளிரும் ஜோதியே அருணாச்சலா.
பாருங்க, அந்த காட்டு பகுதி. வழி நெடுக்கும் முழுதும் மந்திகள் குவிந்து கிடக்கும் இந்த வனப்பகுதியில்.
மழையிலிருந்து நெல் காத்தாய் நெல்லையப்பனே, நாகமதற்கு கழுத்திடமிட்ட நாகநாதனே, தாய்மார் பிள்ளை பெற்றெடுத்தாய் தாயுமானவா, நீ நினைத்த உடனே ஒளிரும் ஜோதியே அருணாச்சலா.
பாருங்க, அடர்ந்த காடு. காலையிலேயே பக்தர்கள் வந்து அண்ணாமலையாரை தரிசனம் செஞ்சுட்டு வந்துட்டுருக்காங்க பாருங்க. கீழே இறங்கிட்டு இருக்காங்க. ஐயோ அஜ்ஜோ.
வீடியோ பார்க்க போறேன். அச்சு அச்சு. பாய். மாதுமா அருக்கறங்க
ரகசியம் காத்தாய் சிதம்பரநாதா நடராசனே, நீ தில்லை
நாங்க பார்க்க போ.
சிவனை காண போகும் பாதையில்
சிற்றம்பலத்திலாடும் நாட்டியராசனே, தசரதன் புதல்வன் ஆராதித்த ராமேஸ்வரா, உன் தேகம் பாதியை உமைக்கு வார்த்த தேஜாச்சலா.
ஆஞ்சநேயர் குடியிருக்கிறார் பாருங்க. ஆஞ்சநேயரை தரிசிட்ட பிறகுதான் சிவனை வந்து காண செல்வது வழக்கம். இது ஒரு நெடிய பாதை.
ரகசியம் காத்தாய் சிதம்பரநாதா நடராசனே, நீ தில்லை சிற்றம்பலத்திலாடும் நாட்டியராசனே, தசரதன் புதல்வன் ஆராதித்த ராமேஸ்வரா, உன் தேகம் பாதியை உமைக்கு வார்த்த தேஜாச்சலா.
பாதி தூரம் தான் வந்திருக்கோம். இன்னும் பாதி தொலைவு கடக்க வேண்டியது இருக்குது. பாருங்க, அடர்ந்த காடு. காட்டின் மேலே ஒரு மக்களை காக்கும் தெய்வம் அண்ணாமலையார். அவரை காண்பதற்காக இன்று பயணம் செய்ய தொடங்கினோம். வழி நெடுகிலும் நிறைய மலர்கள் பூத்து குலுங்கியிருக்கின்றன. மந்தைகளின் கூட்டம் வழி நெடுவும் குவிந்து கிடக்கிறது. பாருங்க, இன்னும் மேலே போயிட்டு ஒரு வீடியோ. தீர்த்தகிரீஸ்வரரை தரிசனம் செய்யறதுக்கு முன்னாடி நந்தி தெய்வம் இருக்கிறாரு பாருங்க. இவரெல்லாம் தரிசனம் செஞ்சுட்டு தான் அடுத்து நம்ம தீர்த்தகிரீஸ்வரரை தரிசனம் செய்ய போகணும். இன்னொரு கொஞ்சம் தொலைவு இருக்குது.
சிலந்தியும் ஆனையும் காவலாய் நிற்கும்
இதனுடைய சிறப்புகள்.
சிறப்புகள் என்னன்னாக்கா, இந்த சனிங்கள்லாம் பிடிச்சின்னு இருக்கிறது தொலையுது, பீடிங்கு, அப்புறம் செத்தவங்க மாண்டவங்க தலைமுழுகிறது, அதெல்லாம் சிறப்பாக செய்கிறாங்க.
ம்
ரெண்டாவது வந்து அவர் வந்து அமர்ந்தது அந்த இடத்துல வந்து உட்காரும்போது அந்த கங்கா பவனி இந்த மலையை ரெண்டாக பிளந்து போகிறேன்னு வந்துச்சு அந்த பொண்ணார்.
ம் ம் ம்
நான் இந்த இடத்துல இருக்கும்போது நீங்கள் எங்கே வரீங்க, அப்படியே திரும்பிக்குங்க அப்படின்னு சொல்லவா ஆண்டியூரோடு வந்து அப்படியே திரும்பிச்சு அந்த பொண்ணியார்.
ம் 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 ம்
ரெண்டாவது வந்து என்ன நடந்துச்சுன்னாக்கா, காசி நதி போய் தீர்த்தம் கொண்டு வா, ஞானப்பானம் செய்யணும் அப்படின்னு மக்கள் அங்கே வர வைக்கணும் அப்படின்னு சிவன் சொன்னாராம்.
ம் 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 ம்
நந்தி போய்க்குது காட்சிக்கு, போயிட்டு வரத்துக்குள்ளே டைம் ஆகி போச்சு.
ம் ம்
அப்புறம் ராமர் பார்த்தா அப்படின்னா, ஐயோ நம்மளை போல ஒரு தெய்வம் காத்துன்னு இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ராமர் அம்பு விட்டு அந்த அம்பு எதோட போய் பாஞ்சிச்சோ அதில் இருந்து தான் தீர்த்தம் உருவாகி மக்களுக்கு ஒரு சாணப்பானம் செய்கிறாரு.
ம் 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 ம்
ஆமாம், ஒரு நல்லது செய்கிறாங்க சாமி.
ம்
தீராத வினைகள்லாம் தீர்ந்துருது, ஆறாத வினைகள்லாம் அடிவிடும்.
ம் ம்.
பரவாயில்ல.
சரிங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
நன்றி ஐயா.
ம்.
சிந்தனைக்கு கை கொடுப்பார் வந்து போங்க. கடவுள் கடவுள் நீங்க வாங்க, நம்ம கஷ்டமெல்லாம் நீங்கிடும் வந்து போங்க. எம்பெருமா என்று சொல்லி நீங்க வாங்க, அட இடையெல்லாம் நீங்கிடும் வந்து போங்க. சிவமணி ஏறி வந்த சிந்தனை நீங்கும், கடவுள் படி ஏறி வந்த கஷ்டமே நீங்கும், ஐயா படி ஏறி வந்த அத்தனை நீங்கும், சிவபடி ஏறி வந்த சிந்தனை நீங்கும். மலை மேல குடியிருப்ப அண்ணாமலை யாருங்க, மாயத்தத்தை மறைஞ்சு வாரும் மகமைய போய் பாருங்க. மலைக்கு மேல குடியிருப்ப அண்ணாமலை யாருங்க,
இப்போ ஒரு பெரியவர் பாடிய பாடலை நம்ம பார்த்தோம் சிவனை பற்றி. இப்போ அடுத்து வந்து போயிட்டே இருக்கிறோம். இன்னொரு கொஞ்சம் தொலைவு வந்து சென்றோம்னா சிவனுடைய தரிசனத்தை வந்து நாம் பெறலாம். மேலே கூட்டம் இருக்குங்களா?
நோய்கள் தீர்த்து ஆயுள் காக்கும்
வழி நெடுங்கிலும் மந்திகளின் கூட்டம்.
வீற்றிருக்கும் மயூரநாதனே, 12 ஆண்டுக்கு ஒரு முறை வலம் வரும் கும்பேஸ்வரா, நீ குழந்தைகள் யாரும் பால் அருந்தாத உண்ணாமுலை நாதா. நோய்கள் தீர்த்து
ஒரு வழியாக வந்து தீர்த்தகிரீஸ்வரர் ஆலயத்துக்கு நம்ம வந்துட்டோம்.
வீற்றிருக்கும் மயூரநாதனே, 12 ஆண்டுக்கு
மேலே அந்த பாறையிலிருந்து தான் வந்து தீர்த்தம் வரும். அந்த தீர்த்தத்தில் குளிக்க தான் நனைய தான் இவ்வளோ தொலைவு கடந்து வந்திருக்கிறோம். பாருங்கள், மேலே போயிட்டு ஒரு வீடியோ போடுறேன். கோவில் சீரமைப்பு பணி நடந்துட்டுருக்கு.
நான் வரேன், நீ வா, போட்டு.